அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற மாணவர்களுக்காக நம்முடைய காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் சார்பாக SUB-INSPECTOR TEST SERIES அப்படின்ற புது பேட்சுக்கான அட்மிஷன் ஓப்பன் பண்ணி அட்மிஷன் போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கிற மாணவர்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், 1352 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பாக இது இருக்க போகுது அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அந்த வகையில் நேற்றைய தினம் அறிவிப்பு வெளியாகி உள்ளது. தொடர்ச்சியாக படிச்சிட்டு இருக்கிற மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. சரிங்களா? இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய கனவுல வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டிக்கிறோம். எங்களுடைய முழு பங்களிப்பும் உங்களுக்கு இருக்கும். இந்த தேர்வை கிளியர் பண்ணுறதுக்கு தேவையான மெட்டீரியல், கரண்ட் அஃபேர்ஸு, ஸ்ட்ராட்டஜிக்கு, ஆடியோ கிளாஸஸ், சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷன்ஸு, பர்ஃபெக்டான ப்ராக்டிஸ் கொஷின் பேப்பர்ஸு எல்லாமே நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய முயற்சியை மட்டும் நல்ல முறையில் தொடர்ச்சியாக கொடுங்க. நிச்சயமாக உங்களுடைய கனவுகளில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிடலாம். சரிங்களா? டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 575 ரூபா ஃபீஸ்ப்பா உங்களுக்கு. சரிங்களா? இந்த ஃபீஸ்லேயே உங்களுக்கு material, current affairs, ஸ்ட்ராட்டஜிக்கு, audio class, communication English, communication Tamil, psychology, maths இது எல்லாமே உங்களுக்கு புத்தகங்களை PDF ஃபார்மேட்டில் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக தமிழகம் முழுவதும் நம்மளுடைய மெட்டீரியலை கொரியர் மூலமாக உங்களுடைய வீட்டுக்கும் நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம். சரிங்களா? அதுக்கு உங்களுக்கு பிரிண்டிங் சார்ஜ் மட்டும் என்னவோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே கொரியர் மூலயமா நம்மளுடைய மெட்டீரியல்ஸை கம்ப்ளீட்டாக ஸ்பைரல் பண்ணி உங்களுக்கு வீட்டுக்கே கொரியர் பண்ணிடுறோம். சரிங்களா? இது ஃபஸ்ட்டு முறை இப்போ தான் பண்ணுறோம். சரிங்களா? ஒவ்வொரு 100 பேருக்கு மட்டும் இந்த மாதிரி கொரியர் மூலயமா மெட்டீரியல்ஸ் வந்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு மெட்டீரியல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்தெந்த மெட்டீரியல் வேணும், 6th 12th வரைக்கும் கம்ப்ளீட்டாக SUB-INSPECTOR material வேணும் அப்படின்னா நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா அதுக்கு தகுந்த சார்ஜ் அவங்க சொல்லுவாங்க. அதை பே பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? மொத்தமாக நம்ம பிரிண்ட்டு போடுறதுனால இது உங்களுக்கு குறைவாக வரும். சரிங்களா? ஒரு 20 பேர் 30 பேர் நீங்கள் உங்களுக்கு மெட்டீரியல் வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் பிரிண்ட்டு போட்டு உங்களுக்கு கொரியர் மூலயமா அனுப்பிச்சி வச்சிடறோம். சரிங்களா? டெஸ்ட் ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மொத்தம் 52 தேர்வுகள், 5700க்கும் மேற்பட்ட வினாக்கள் இருக்குது. சரிங்களா? அப்போ அந்த 52 தேர்வுகளுக்கும் ஒரு தேர்வுக்கு ஒரு நாள் கேப் அப்படின்னு சொன்னால் கூட 100 நாள் போயிடுது. அப்போ 100 நாள் நமக்கு டைம் இருக்கானா? இல்லை. அப்போ இந்த டெஸ்ட்டு ஷெடியூல் அப்படின்றது யாருக்கானது அப்படின்னா புதுசாக படிக்கிற மாணவர்களுக்கானதானா? கண்டிப்பாக கிடையாது. இப்போ நீங்கள் SUB-INSPECTOR எக்ஸாமுக்கு இப்போ தான் படிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த டெஸ்ட் ஷெடியூலை ஃபாலோ பண்ணால் நீங்கள் கிளியர் பண்ணிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பர்சனல் ஒப்பீனியன் என்னென்னா இந்த 3 மாதத்தில் SUB-INSPECTOR எக்ஸாமுக்கு தயாராகிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். அதனால தான் நம்ம ஆரம்பத்திலேருந்து சொல்லியிருந்தோம், தொடர்ச்சியாக படிங்க, நோட்டிஃபிகேஷன் வந்துடும் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? ஒரு விஷயத்தை என்றைக்குமே நம்ம மறந்துடக்கூடாது. சரிங்களா? இப்போ நம்மளுடைய சூழ்நிலை, இப்போ இருக்கக்கூடிய நிலைமை நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் எதிர்காலம் நமக்கு நல்லதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம உழைப்பை கொடுக்குறோம். சரிங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுதான். இன்றைக்கி கூலி வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்களா இருக்கட்டும், சரிங்களா, மிகப்பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே எதுக்காக வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா சம்பாரித்து ஃப்யூச்சர் வந்து நல்லாயிருக்கும், நம்ம இன்றைக்கி கஷ்டப்பட்டால் நாளைக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் கஷ்டப்படுறாங்க. அந்த வகையில் நீங்கள் நம்ம தொடர்ச்சியாக கஷ்டப்பட்டு படிக்கிறோம், நாளைக்கு நம்ம சப் இன்ஸ்பெக்டர் ஆகி மக்களுக்கு சேவை செஞ்சு ஒரு நல்ல ஒரு அந்தஸ்துக்கு போயிடுவோம், ஒரு மதிப்புமிக்க ஒரு நிலைமைக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக நீங்கள் கஷ்டப்பட்டுருந்தீங்கன்னா அந்த நிலைமைக்கு நீங்கள் நிச்சயமாக போயிட முடியும். இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டு படிக்கலை அப்படின்னா இதுக்கப்புறமும் கொஞ்சம் கஷ்டம்தான். சரிங்களா? ஓகே. அப்போ இந்த டெஸ்ட் ஷெடியூல் அப்படின்றது நம்மளுடைய காவல் சிங்கம் ஸ்டூடெண்ட்ஸ், சரிங்களா, காவல் சிங்கம் டெஸ்ட் சீரியஸ் ஃபாலோ பண்ண மாணவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். கண்டினியூஸாக நம்ம ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறோம். இந்த 52 டெஸ்ட் இல்லாமல் உங்களுக்கு ஸ்பெஷல் டெஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? அப்போ ஸ்பெஷல் டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 15 தலைப்புகளில் 15 தேர்வுகள் இருக்க போது 15 தலைப்புகளுமே நம்ம சிலபஸ் படி பிரிச்சிடுறோம். History, economics, political science, geography, physics, chemistry, சரிங்களா, maths, psychology, communication English, communication தமிழ்னு சொல்லி உங்களுக்கு ஃபுல்லாக பிரித்து அதில் வந்து ஸ்பெஷல் டெஸ்ட்டாக இருக்க போகுது. பல்கான கொஷின்ஸ்லாம் கொடுக்க போகிறோம். அப்போ அந்த 52 தேர்வுகள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 20 தேர்வுகள் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவே நடக்கும். இருக்கிற டைமை பொறுத்து நம்ம உங்களுக்கு கொஷின் பேப்பர்ஸ் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட் சீரியஸில் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே காவல் சிங்கம் கொஷின் பேப்பர் இருக்குது இல்லையா, அதை வந்து உங்களுக்கு நாங்கள் மொத்தமாக கொடுத்துட்றோம். ஆன்சர் வந்து மார்க் பண்ணி உங்களுக்கு நாங்கள் மொத்தமாக கொடுக்குறோம். எப்போ கொடுப்போம்னா உடனடியாக கொடுக்க மாட்டோம். எக்ஸாமுக்கு ஒரு 20 நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு கொடுத்துட்றோம். சரிங்களா? அப்போ தேர்வுகள் எல்லாமே தமிழ் வழியில் மட்டும்தான் இருக்கும். விருப்பம் இருக்கிற மாணவர்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் ஷெடியூல் பாருங்கள். நம்ம சிலபஸ் படி இந்த டெஸ்ட்டை வந்து கண்டக்ட் பண்ண போகிறது கிடையாது. சரிங்களா? ஸ்டாண்டர்ட் வைஸ் தான் போக போகிறோம். அப்போ 6ஆம் வகுப்பு பருவம் 1 அப்படின்னாக்கா அதில் அறிவியல், சமூக அறிவியல் இருக்க போகுது ஜிகேவில். அது இல்லாமல் நமக்கு ஜிகே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகேவில் இந்தியாவின் முக்கிய விளையாட்டு வீரர்கள் மற்றும் அவர்களுடைய சாதனைகள் கொடுத்துருக்குறோம். பார்ட்டு பியை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் படி போகிறது தான் நல்லது. சரிங்களா? அப்போ டெஸ்ட் ஷெடியூல் பாருங்கள். ஒவ்வொரு 3 எக்ஸாமுக்கும் ஒரு ரிவிஷன் எக்ஸாம் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம ஃபாலோ பண்ண காவல் சிங்கம் டெஸ்ட் சீரியஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் படி போவோம். இது வந்து ஸ்டாண்டர்ட் வைஸாக உங்களுக்கு போகும் ஜிகேவை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அப்போ டெஸ்ட் ஷெடியூலோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஓகேனா நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இங்கே இதில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஃபீஸ் பே பண்ணுங்கப்பா. சரிங்களா? இதில் பாருங்கள், டெஸ்ட் பேட்சில் இணையும் வழிமுறைகள்னு சொல்லி கடைசி பேஜில் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, இந்த நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு ஃபீஸ் பே பண்ணிவிட்டு அதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரிசிப்ட் அனுப்பிச்சிருங்க. ரிசிப்ட் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஒரு 1 ஹவருக்குள்ளார உங்களுக்கு டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த லிங்க் உங்களுக்கு ஒரு முறை தான் ஓப்பன் ஆகும். சரிங்களா? அடுத்தடுத்த முறை நீங்கள் டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து நம்மளுடைய பேட்ச் வந்து இருக்கும் லோகோவோட. சரிங்களா? உங்களுக்கு இதிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த குரூப்லேயே டிஸ்கஷன் குரூப் லிங்க் கொடுத்துருவோம், ஆடியோ கிளாஸ் கொடுத்துருவோம், மெட்டீரியல் கொடுத்துருவோம், கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருவோம், எல்லாமே உங்களுக்கு இதிலே கொடுத்துருவோம். சரிங்களா?
உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருக்குதுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க. சரிங்களா? நம்மளோட மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரொம்ப குறைவான விலையில், சரிங்களா, ரொம்ப குறைவான விலையில் உங்களுக்கு பிரிண்ட்டு போட்டு கொரியர் மூலயமா வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிடுறோம். சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த டெஸ்ட் சீரியஸ் யாருக்கானது அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் நல்லா SUB-INSPECTOR எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒவ்வொரு எக்ஸாமுமே 140 கேள்விகளுக்கு இருக்க போகுது. அதனால் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு பக்காவான டெஸ்ட் ஷெடியூலாக இது இருக்க போகுது. புதுசாக படிக்கிற மாணவர்களுக்கானது இது நிச்சயமாக கிடையாது. சரிங்களா? தேங்க்யூப்பா, thank you.